சுவாமியே சரணமையப்பா என்ற கோஷம் ஒலித்த சபரிமலையில் இன்று அழுகுரல் கேட்கும் அவலம். போலீஸ் மற்றும் மாநில அரசின் பாராமுகத்தால் நடு காட்டுக்குள் சிக்கித் தவிக்கும் பக்தர்கள். இந்த ஆண்டு கார்த்திகை மண்டல பூஜை நடை திறப்பிலிருந்து அடக்குமுறையும் அராஜகமும் தொடங்கியது. பக்தர்கள் காரணமின்றி பல மணி நேரம் நிற்க வைக்கப்பட்டார்கள். நிலக்கல்லிலிருந்து பம்பைக்கு செல்லும் கேரள அரசு பேருந்துகளில் பக்தர்கள் புலியை மூட்டைக்குள் அடைப்பது போல் அடைக்கப்பட்டனர். குழந்தைகள் மூச்சு திணறி அழுதனர். குடிநீரும் உணவும் இல்லாமல் தவிக்கும் நேரத்தில் போலீஸ்காரர்கள் பக்தர்கள் மீது தாக்கினர். இனி நாங்கள் சபரிமலைக்கே வரமாட்டோம் என்று கதறி அழுது பாதியில் திரும்பினர் பக்தர்கள். இவையெல்லாம் வெளி உலகிற்கு வந்த பின் இந்து அமைப்புகளும் கேரள பாஜகவும் பக்தர்களுக்கு சேவை செய்ய தொடங்கின. நீதிமன்றமும் கூட்டத்தை ஒழுங்குபடுத்த கேரள அரசு என்ன வழிமுறைகள் வைத்திருக்கின்றது என்ற கேள்வி எழுப்பியதோடு காவல்துறையினருக்கு நிலைமையை சீர் செய்யவும் உத்தரவிட்டது. ஆனால் கேரள முதல்வர் Pinarayi Vijayanோ அசாதாரண சூழல் எதுவும் இல்லை என்று பசப்பினார். அது மட்டுமில்லாமல் தேவசம் போர்டும் கேரள அரசும் சிறப்பாக ஏற்பாடுகளை செய்திருப்பதாக சொல்லி வீடியோக்களையும் பேட்டிகளையும் வெளியிட்டு மக்களை ஏமாற்றும் வேலையில் ஈடுபட்டன.
இப்போ காலைல நான் 9 மணிக்கு பம்பாயிலேருந்து குளிச்சுட்டு ஏறினேன். 1 மணிக்கெலாம் இங்கே வந்துட்டேன். அந்த சரங்குத்தியிலேருந்து தான் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குது. அதுக்கு
சபரிமலையில் நிலைமை சீர் செய்யப்பட்டு விட்டது என்ற செய்தியும் வெளியானது. கேரள மண்ணில் தமிழக பக்தர்கள் நிலை மோசமான பின்பு தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை இப்பிரச்சனை குறித்து பேசிய பின் வேறு வழியில்லாமல் தன் நண்பரான கேரள முதல்வருக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் வேண்டுகோள் கடிதம் எழுதி அதை பப்ளிசிட்டியும் செய்து தன் கடமையை முடித்தார். இதற்கிடையில் கேரள அரசு அன்னதானத்திற்கு தடை விதித்து அடுத்து ஓர் அராஜகத்தை செய்தது.
கஞ்சிக்கு தேவையான பொருள் எல்லாம் கொண்டு வந்தாங்க. இங்க கொண்டு வந்து சாமி அல்லா சாமியில கஞ்சி ஊத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்ல பொழுது சாமி ஒரு வருத்தமான செய்தி சொன்னாரு. கடைக்காரனுங்கெல்லாம் சேர்ந்து கேஸ் போட்டாங்க, எங்களால கஞ்சி ஊத்த முடியாத நிலைமைன்னு.
இந்த கொடுமைக்கு நீதிமன்றமும் துணை போனது. ஆம், அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் ஆண்டாண்டு காலமாக செய்து வந்த அன்னதானத்திற்கு பணம் வாங்குகிறார்கள் என்று பொய்யாக குற்றம் சுமத்திய வியாபாரிகளின் கோரிக்கையை ஏற்று அன்னதானத்திற்கு தடை விதித்தது நீதிமன்றம்.
அன்னதான பிரபுவாக வணங்கப்படும் ஐயப்பனின் மலையில் உணவின்றி பக்தர்கள் வாடினர். இதை எதிர்த்து பலர் குரல் எழுப்பினர். பெருவழி பாதை முழுவதும் எங்கும் அன்னதானம் கிடையாது. கடைகளில் உணவுப் பொருட்கள் கடும் விலைக்கு விற்கப்படுகின்றன என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் ஐயப்ப பக்தரான சிவனேசன்.
அடுத்த அழுத மலையில வருஷம் வருஷம் ஐயப்பா சேவை சங்கம் சார்பாட்டு கஞ்சி கொடுப்பாங்க.
ஆ.
அது இல்ல. அடுத்த மலை பாதை அழுத ஏறி போகும்போது கடைகள் ரொம்ப கிடையாது, கடைகள் குறவு தான். ஆனா ரேட் அதிகம். ஒரு புரோட்டா 45 ரூபா, ஒரு சோடா எல்லா வருஷமும் 15 ரூபா, அந்த வருஷம் 40 ரூபா, போண்டாலாம் 30 ரூபா.
ஓ!
கொள்ள விலை கொடுமையான கொடுமை, அவ்வளவு கொடுமை பண்ணிட்டு இருக்காங்க அங்க.
ஓ!
சன்னிதானம் பகுதியிலும் எந்த முறையான ஏற்பாடும் இல்லை. குடிநீர் கிடையாது, சுத்தமான கழிப்பறை வசதியும் கிடையாது என்ற குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறார் சிவனேசன்.
எதுவுமே அதாவது இருந்த இடத்த விட்டு நகரவே முடியாது, அந்த மாதிரி இருக்கு. எங்க கழிப்பறை போவாங்க, ஒரு இடமும் வசதியே கிடையாது, எல்லாம் பிளாக், எல்லாம் மூடி போட்டிருக்கு.
ம்.
சன்னிதானத்துக்கு உள்ளால பாத்ரூம் இருக்கு, எல்லாம் சுத்தம் இல்லாம ரொம்ப மோசமாட்டு கழுவாம அப்படி வாடை உள்ள போக முடியாது, அந்த அளவுக்கு ஆக்கி வச்சிருக்காங்க.
ம்.
எங்கோ அன்னதானம் வழங்கும் சிலரும் கூட மறைத்து வைத்து உணவு வழங்குகிறார்கள். வியாபாரிகள் சங்கம் பிரச்சனை செய்வார்கள் என்று பயப்படுகிறார்கள் என்றார் சிவனேசன்.
ஒரே ஒரு பக்தர்கள், அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த ஒரு பக்தர்கள் வந்து ஒளிச்சு ஒளிச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
யானு கேட்டதுக்கு அவங்க சொல்றாங்க, கடைக்கார சங்கங்கள் எங்களை வந்து நடத்தப்படாதுன்னு சொல்றாங்க, நீங்க அப்படி பக்தர்களுக்கு கொடுக்கறதா இருந்தா மலைப்பாதையில கொண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணு சொல்லி ஒளிச்சு ஒளிச்சு அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க.
மண்டல பூஜை நிறைவடைந்து மகர ஜோதிக்கான நாட்கள் நெருங்கிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நிலைமை சீரடைவதற்கு பதிலாக மேலும் மோசமாகி வருகிறது. டைனமிக் கியூ என்ற பெயரில் குறிப்பிட்ட இடைவெளியில் அடைத்து வைத்து சாமி தரிசனத்திற்கு 8 முதல் 16 மணி நேரம் ஆகிறது. திருப்பதி மாடல் என்ற பெயரில் எந்த வசதியும் இல்லாமல், கொட்டகையில் நிற்கக்கூட போதிய இடம் இல்லாமல் பல மணி நேரம் மூச்சு முட்ட பக்தர்கள் நிற்கும் கொடுமை. கொட்டகையில் காத்திருக்கும் நேரத்தில் பிஸ்கட் தண்ணீர் கூட கிடைக்காத நிலை. இப்படி ஒரு மோசமான நிலையை நான் இதுவரை சந்தித்ததே இல்லை. என்னுடன் வந்த பலர் மீண்டும் சபரிமலை வருவார்களா என்பதே சந்தேகம்தான் என்று சபரிமலையில் நிலவும் மோசமான சூழ்நிலையை எடுத்துரைக்கிறார் சிவனேசன்.
தெரிஞ்சு என் கூட வந்து நான் பாதி பேர் மாலை போட மாட்டான், பாதி பேர் என்ன செய்யலாம்னாக்கி சித்திரை வயசு போயிட்டு வந்துடணும், இந்த மாதிரி கார்த்திகை மாசம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சிலர் முடிவுல இருக்காங்க.
இது
இந்நிலையில்தான் கடந்த ஜனவரி 6ஆம் தேதி அன்று தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த தயானந்த் என்ற பக்தர் உட்பட சிலர் 18ஆம் படி அருகே கொடூரமாக போலீசாரால் தாக்கப்பட்டுள்ளனர்.
படியில ஏறும் போது முத படியில வைக்கும் போது ஒரு சாமியை உட்காந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அடிக்க ஆரம்பிச்சப்போ வந்து எதுக்கு சாமி அடிக்கிறீங்கன்னு திருப்பி கேள்வி தான் கேட்டேன். நான் எதுவுமே கேட்கல, வேறு எதுவுமே கேட்கல. அதுக்கு உடனே வந்து மேலே இருக்கிற இன்னொரு போலீஸ் சாமிகிட்ட சொல்லி அந்த போலீஸ் சாமி வந்து போட்டு அடி அடின்னு அடிச்சு எல்லாரும் குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. குத்த ஆரம்பிச்சு எல்லா பக்கமும் குத்த ஆரம்பிச்சு இங்கேருந்து.
அத்தோடு நிற்காமல் ஏண்டா சபரிமலைக்கு வரீங்க என்று கேட்டு தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரை சேர்ந்த பக்தர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர் கேரள போலீசார். ஜனவரி 10ஆம் தேதி அன்று சன்னதி அருகே வரிசையிலிருந்து வெளியேறிய பக்தர்களை போலீசார் தாக்கிய படங்கள் வெளியாகி உள்ளன. குழந்தையுடன் 18ஆம் படிகளில் வேகம் குறைவாக ஏறியதற்காக ஒரு பக்தரை போலீசார் தாக்கிய சம்பவமும் நடந்துள்ளது. இதன் காரணங்களால் பல பக்தர்கள் எருமேலிலேயே இருமுடியை கலைத்து வீடு திரும்புகின்றனர். சாமி, என்னால முடியல, ஏன் இருமுடியையும் நீங்களே செலுத்தி விடுங்க என்று கூறி தன் கூட வந்த பக்தர் பாதியிலேயே திரும்பியதாக கூறுகிறார் சிவனேசன்.
என்னோட வந்து தம்பி ஒருத்தர் சொல்லிட்டான், பாதியிலே நீங்க கெட்டேனா கெட்ட கொண்டு போயிரு, நான் நடந்து கீழே இறங்கி போயிறேன், நீங்க வாங்கன்னு சொல்லிட்டான். இப்போ நடந்த சம்பவம் இது. ஏன் கெட்ட நீங்க கொண்டு போங்க சாமி, நான் கீழே பம்பையில வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், என்னால முடியாது, இருந்து தலை சுத்தி விழுந்து பெரும் பாடுபட்டு கூட்டு போனோம்.
தரிசனம் முடிந்து காசு கொடுத்து வாங்கும் அரவணை பிரசாதத்திற்கும் தட்டுப்பாடு என்கிறார் சிவனேசன்.
அரவணை அப்படி கிடையாது, ஒரு ஆளுக்கு 3க்கு மேல கிடையாது. நான் போகும்போது நாங்க 10 சாமியார் போயிருந்தோம்.
ம்.
நாங்க 53 கேட்டிருந்தோம் மொத்தத்துல. நான் 3 போய்
ம். ம்.
மொத்தம் 17 என்ன தந்தாங்க, 10 பேருக்கு 17 தந்தாங்க மொத்தத்துல.
மகர ஜோதிக்கு இன்னும் சில நாட்களே இருக்கும் நிலையில், கூட்டமும் அதிகரிக்கும் நிலையில் இன்னும் என்னென்ன நடக்குமோ, நம்மால் ஐயப்பனை நிம்மதியாக தரிசிக்க முடியுமா என்ற கலக்கத்தில் பக்தர்கள். கூட்டத்தை கட்டுப்படுத்த வக்கில்லாத அரசு மகர ஜோதி தரிசனத்திற்கு பெண்களும் குழந்தைகளும் வரவேண்டாம் என்று அறிவிப்பு வேறு வெளியிட்டுள்ளது. பிரதமர் மோடி கூட இது குறித்து தன் வேதனையை வெளிப்படுத்தி இருக்கிறார். சரி செய்யுமா கேரள அரசு? இவ்வளவு நடந்தும் கேரள அரசு சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கிறது என்று சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறார் தமிழக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு. இதற்கும் காரணம் இருக்கிறது. பிளாஸ்டிக் தடை செய்யப்பட்ட சபரிமலைக்கு தண்ணீர் பாட்டில்களும் பிஸ்கட்டும் அனுப்பி அவற்றை தேவசம் போர்டு வசம் ஒப்படைக்கப் போவதாக அறிவித்தது தமிழக அரசு. எந்த தேவசம் போர்டு தமிழக பக்தர்களை துன்புறுத்துகிறது என்று பக்தர்கள் குற்றம் சாட்டுகிறார்களோ அந்த தேவசம் போர்டிடமே ஒப்படைக்கிறோம் என்று சொல்வதுதான் வேடிக்கையிலும் வேடிக்கை. அப்படி என்றால் சபரிமலை யாத்திரையை முடக்கும் சதி செயலில் கேரள அரசுடன் கைகோர்த்து தமிழக திமுக அரசும் செயல்படுகிறதா? கடந்த ஆண்டு சபரிமலையில் அனைத்து வயது பெண்களையும் அனுமதிக்க முற்பட்டு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது கேரள அரசு. பக்தர்களின் போராட்டத்திற்கு பின் அதை கேரள அரசு கைவிட நேர்ந்தது. சபரிமலையின் புனிதத்தை கெடுக்கவும் யாத்திரையை தடுக்கவும் கம்யூனிச அரசாங்கம் தொடர்ந்து அராஜகத்தில் ஈடுபட்டு வருகிறது.
ஏற்கனவே மிஷனரிகளின் சதி செயலால் 1950 சபரிமலை கோவிலுக்கு தீ வைக்கப்பட்டு ayyappan சிலை சேதப்படுத்தப்பட்டது. மீண்டும் ayyappan சிலை தமிழகத்தில் முன்னாள் நிதியமைச்சர் PTR Palanivel தியாகராஜனின் தாத்தா தலைமையில் தமிழக பக்தர்களால் நிறுவப்பட்டது. அதன் பின் நிலக்கல்லில் சர்ச் கட்ட முயன்றனர் கிறிஸ்தவர்கள். சபரிமலை செல்லும் வழியில் உள்ள சர்ச்சுகளில் ஹிந்து அடையாளங்களை நிறுவி மதமாற்ற முயற்சியில் ஈடுபடுகின்றன கிறிஸ்தவ சர்ச்சுகள். இப்போது நடக்கும் அராஜகங்களின் பின்னணியில் கம்யூனிஸ்டுகளும் கிறிஸ்தவர்களும் கைகோர்த்து கொண்டு செயல்படுவது போல் தோன்றுகிறது. இதன் நோக்கம் ஐயனின் யாத்திரையை ஒழிக்க வேண்டும் என்பதே. நம்மை காக்கும் ஐயனின் ஆலயத்தை அழிக்கும் செயலை நாம் அனுமதிக்கலாமா? ஆலயம் காக்க ஆர்ப்பரித்து எழுவோம். சுவாமியே சரணமையப்பா.